புத்தகத்தினுடைய வெளியீடு இப்பொழுது நடைபெறுகிறது.
அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலே உயிர்மை நேயம் என்ற இந்த புத்தகத்தை வெளியிட்டு அதற்காக வாழ்த்து கூறி அமர்ந்திருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியவர்களுக்கும், என் முன்பாக என்னதான் இவர்கள் பேசுகிறார்கள், என்னதான் இவர்கள் யோசிக்கிறார்கள் என்பதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனது அருமை உறவுகளுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு உலகம் மனிதருக்கா அல்லது கார்பரேட்டுக்கா அப்படிங்கிறதா இன்றைய போட்டியாக இருக்கிறது. வந்தனா சிவா என்ற எழுத்தாளர் இந்த விடயத்தை முன்வைக்கின்றார். இன்றைக்கு உலகத்தினுடைய போட்டி கார்பரேட் வர்சஸ் பீப்புள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் ஒரு காலத்தில் ஆண்டான் அடிமை என்று சொன்னார்கள். அதற்கு பின்பாக மேல் ஜாதி கீழ் ஜாதி என்றார்கள். அதற்கு பின்பாக வர்க்கம் என்றார்கள், தொழிலாளி உழைப்பாளி என்று சொன்னார்கள். அதற்கு பின்பாக நேஷனலிசம் பேசினார்கள். இன்றைக்கு என்னுடைய மொழி என்னுடைய இனம் என்று சொல்லி பேசினார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாவற்றையும் ஒரு சேர ஆட்டி படைக்கின்ற ஒரே கருவியாக இருப்பது என்னவென்று சொன்னால் கார்ப்பரேட் கம்பெனிகள். அந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் இன்றைக்கு அதற்கான சரியான அடியாட்களை, அதற்கான நல்ல அடிமைகளை தேர்ந்தெடுத்து எல்லா நாடுகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி கொண்டு தங்களுடைய வியாபார நலனுக்காக மக்களை அரசியல் ரீதியாகவும் பொருளியல் ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் இன்றைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். அதுதான் உண்மை. அந்த உண்மையை எப்பொழுது நான் உணர்ந்து கொண்டேனோ அப்பொழுதிலிருந்தே நான் இதை சிந்திக்க ஆரம்பித்தேன். இதற்கான மாற்று ஒன்று தேவைப்படுகிறது. அந்த மாற்றை நாம் கட்டாயமாக சிந்தித்தாக வேண்டும் என்று சொல்லி நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். அன்பிற்குரியவர்களே, இதற்கு எனக்கு முன்பாக இது நிறைய பேசியிருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது இன்னும் வியப்பாக இருந்தது. இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க, நமக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லி.
ஆனால் இன்னும் சற்று ஆய்ந்து பார்க்கிற போது இந்த திணையியல் என்கிற கோட்பாட்டை பாமையன் ஐயாவோடு உட்கார்ந்து பேசுகிற போது திணையியல் என்ற கோட்பாட்டை அவர் முன்வைத்து அவர் சொல்லிய காரியங்களை நான் சிந்தித்து பார்க்கிற போது, ஏன் பாவிகளா, இவ்வளவு வருஷத்துக்கு முன்னால் இவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்கிறார்களே, இந்த உலகத்திலே உயிர்மை நேயத்தோடு உலகம் வாழ்ந்தது என்று சொன்னால் இந்த உலகம் வாழும், இல்லை என்றால் அழிந்து போகும் அப்படிங்கிறத எப்பவுமே சொல்லி முடிச்சுட்டாங்களே அப்படிங்கிறதை பார்க்கும்போது இன்னும் வியப்பாக இருந்தது. அதனுடைய என்ன ஓட்டத்தில் தான் அன்பிற்குரியவர்களே நம்மாழ்வார் இன்றைக்கு இந்த வாழ்க்கை சூழலில் எப்படி திணையியலை வாழ்ந்து பார்க்கலாம் என்பதை அவர் வரலாற்று ரீதியாக ஒரு சில விடயங்களோடு நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார். அவற்றையெல்லாம் ஒன்று சேர்த்துதான் இன்றைக்கு இந்த புத்தகம் உருவாகியிருக்கிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு தொடக்கத்தில் சொன்னேன், இன்றைக்கு இந்த உலகம் கார்ப்பரேட் வெர்சஸ் பீப்புள், இதுதான் இன்றைக்கு உலகத்தில் நடக்கின்ற மிகப்பெரிய போட்டி. இந்த போட்டியில் கார்ப்பரேட் ஜெயித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த கார்ப்பரேட் ஜெயிப்பதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மை போன்ற சாதாரண மக்களால் அவர்களை எதிர்கொள்ள முடியாது. அவர்கள் காட்டுகின்ற விளம்பரத்திலோ, அவர்கள் அள்ளி இறைக்கின்ற பணத்தினாலோ, அல்லது அவர்களுடைய அதிகார பலத்தினாலோ நம்மை எளிதாக நசுக்கி போட்டு விடுவார்கள். அதனால் இன்றைக்கு இந்த சூழலில் இருந்து இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஒரு பரிந்துரையை நான் இந்த புத்தகத்தில் கூறியிருக்கிறேன். என்ன பரிந்துரை சொல்லியிருக்கிறேன்? மாந்தநேய உயிர்மை நேய சமூகம் என்பதை நான் இந்த புத்தகத்திலே முன்வைக்கின்றேன். அந்த உயிர்மை நேய சமூகம் என்பது என்ன? யார் யாரெல்லாம் உயிர்மை நேயத்தை அன்பு செய்கிறார்களோ, மதிக்கிறார்களோ, அவர்களெல்லாம் நாம் ஒன்றாக முதலில் சேருவோம், நாம் ஒன்றாக கூடி வாழுவோம். நாம் ஒன்றாக கூடி வாழ்ந்து நான் என்னிடமிருந்து ஒரு ரூபாய் கூட கார்பரேட்டுக்கு போகக்கூடாது, என்னிடமிருந்து ஒரு ரூபாய் கூட கார்பரேட்டுக்கு போகக்கூடாது. அந்த உறுதிக்கு நாம் வருவோம். அப்படி என்று சொன்னால் நான் என்னை சார்ந்து வாழ்கின்ற 50 குடும்பங்கள், 100 குடும்பங்கள், 1000 குடும்பங்கள், லட்ச குடும்பங்கள் என்று வருகிற போது அன்பிற்குரியவர்களே, அங்கே கார்பரேட்டினுடைய சந்தை என்பது அடிபடுகிறது.
கார்ப்பரேட்டினுடைய ஆதிக்கம் என்பது அடிபடுகிறது. இதைதான் நான் இன்றைக்கு இந்த புத்தகத்திலே முன்வைத்திருக்கிறேன். அதனால இந்த கார்ப்பரேட்டுக்கு எதிராக போரிடுவதற்கு நம்மால் முடியாது, அவர்களை எளிதாக நம்மால் அசைக்க முடியாது. ஆனால் கார்ப்பரேட் என்னை தொடாமல் இருப்பதற்கு, அவனை சார்ந்து வாழாமல் இருப்பதற்கு என்னால் முடியும். அதற்கு எனக்கு தேவை என்ன? நான் தற்சார்போடு நிற்க வேண்டும், என் காலில் நான் நிற்க வேண்டும். தற்சார்பு என்று சொல்லுகிற போது அன்பிற்குரியவர்களே, எனக்கான வாழ்வியலை நான் சாப்பிடுவதற்கு, நான் உண்பதற்கு, உறங்குவதற்கு, நான் வாழ்வதற்கு, நான் யாரையும் நம்பி என் காலில் நிற்கிற போது நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, யாருக்கும் நான் ஊழியம் செய்ய வேண்டிய தேவையில்லை, எந்த கார்ப்பரேட்டுக்கும் நான் அடிபணிய வேண்டிய தேவையில்லை என்பதை தான் இந்த புத்தகத்தில் முன்வைக்கின்றோம். அதுதான் நம்மாழ்வார் காணி நிலம் வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு குடும்பம் வாழ வேண்டும் என்றால் காணி நிலம் போதும். அவன் யாரையும் நம்பி வாழ வேண்டிய தேவையில்லை, அவன் யாருக்கும் அடிமையாக இருக்க வேண்டிய தேவையில்லை என்று நம்மாழ்வார் சொல்கிறார். அதை தான் நாம் இன்றைக்கு முன்மொழிகின்றோம். அதை தான் இன்றைக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறார்கள்? சை எனர்ஜி என்று ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், கூட்டுறவாக்கம் என்று சொல்கிறார்கள். நான் மட்டும் கார்ப்பரேட்டை எதிர்த்து நிற்பேன் என்று சொன்னால் அது போதாது. என்னை போன்று சிந்திக்கின்ற உங்களை போன்ற நல்லோர்கள் ஒன்றிணைந்து நாம் ஒரே குடும்பமாக, ஒரே இடத்தில், ஒரு சமூகமாக நாம் வாழ ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அது இந்த கார்ப்பரேட்டை தாண்டி நம்மை அடுத்த அவர்களை சாராமல் நமக்கான தொழில்நுட்பத்தை, நமக்கான வாழ்வியலை, நமக்கான தேவைகளை நாமே நிறைவு செய்வதற்கான அனைத்து விதங்களையும் நாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அது உதவியாக இருக்கும் என்ற ஒரு சித்தாந்தத்தை ஏற்கனவே இதை பல இடங்களில் முயற்சி செய்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்ம நாட்டு சூழலுக்கு ஏற்ப இதை நாம் செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி நான் இந்த புத்தகத்திலே முன்வைத்திருக்கிறேன். இந்த நாளிலே நீங்கள் எல்லோரும் அறிவு கூர்ந்து அந்த புத்தகத்தை இன்னும் ஒரு முறை வாசியுங்கள். வாசித்து உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். இதிலே உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறது, அல்லது இதோடு சேர்த்து இதையும் பேசினால் நன்றாக இருக்கும், அல்லது இதற்கு அடுத்த கட்டமாக இதை சொன்னால் நன்றாக இருக்கும் என்று உங்களுக்கு மனதுக்கு படுகிறது என்று சொன்னால் அறிவு கூர்ந்து எனக்கு சொல்லுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு நாம் புரிய போகின்ற போர் என்பது மிகப்பெரிய ஒரு போர். அந்த போருக்கு நான் மட்டும் களம் கண்டால் போதாது, நாம் எல்லோரும் களம் காண வேண்டும். அப்படி என்று சொன்னால் உங்கள் ஒவ்வொருடைய கருத்தும், உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஈடுபாடும், உங்கள் ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் தான் அதை வென்றெடுக்க முடியும். ஆகவே வந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும், என் முன்பாக இருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் நான் இந்த நேரத்திலே எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய எளிய அழைப்பை ஏற்று இந்த நாளில் நீங்கள் வந்திருப்பது எனக்கு மகிழ்வை தருகிறது. கட்டாயமாக நாம் இந்த உரிமை நேய சமூகத்தை இந்த உலகத்தில் உருவாக்கி நாம் இந்த கார்பரேட்டிலிருந்து இந்த உலகத்தை காப்பாற்றுவோம். காப்பாற்றி இந்த உலகத்தை நம் முன்னோர்கள் வாழ்ந்தது போல எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லோரும் பெற்று வாழ்கின்ற ஒரு உலகை பூமியை உருவாக்க உறுதி ஏற்போம். நன்றி, வணக்கம்.
வளர்ச்சி ஒன்று வேண்டும் என்றால் தாயை கொல்ல முடியுமா?